என்னப்பா யாருமே செய்வர வைக்கல. இது இயற்கையால் வந்த பிரச்சனை, இதை சரியாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம். சொலமாடசாமி வராரா? எங்க இருக்காரு?
அவர் வேற ஒரு லட்சம் மட்டும்
ஏய் வா. இன்னும் மூன்று முறை என்னைய பார்க்கும் பொழுது பூரணமான குணத்துக்கு வந்து விடுவாள். பக்கத்தில் வாமா, எல்லா நோயும் தீர்த்து தாரேன், பணம் தாரேன். நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. வெற்றி உண்டு. சரி, அதே தென்காசி எல்லை ஐடி பகுதி.
எந்திரி.
மருமவ மகன் கூட.
ஜெய் ஆஞ்சநேயா. அக்கா வருத்தப்படுத, உன் பிள்ளைகளை அடுத்த உத்தரவில் சேர்த்து வச்சுருவோம். என்ன கால் வந்துட்டு வாங்க. ஆமாம், வரலாம். உட்கார முடியாதா?
ஆ கொஞ்சம் காலை உட்காந்து
என்ன வர வேண்டும்?
எனக்கு பணம் வேணும். எனக்கு என் தங்கச்சிட்ட பணம் கொடுத்தேன் இருபது லட்சம்.
எவ்வளோ லட்சம்? கொஞ்சம் தானே. நம்ம தங்கச்சி வச்சு போகிறா என்ன?
இப்போ அவர் போலீஸ் வேலை பார்க்காரு, அவர் கொழுந்தன் செக்கு தந்தா கொடுத்து வாங்கினேன்,
அதெல்லாம் பொல்லி. கால் வந்துட்டு வா.
தர மாட்டேங்காச்சு.
வரலாம். இந்தா மூன்று மாதத்தில் அந்த பணம் வாங்கி தரேன். வெற்றி உண்டு. நல்லா இருக்கும். இந்தாம்மா. கர்மசாமிக்கு பரமக்குடி. இல்லை இந்த விரலை இழுத்து விட்றாயே. ஆ சரிடா, போயிட்டாடா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாடா தம்பி.